நம்ம கார்த்தி ரேவதி கதையில் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை யாரெல்லாம் இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க இப்போ என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். கார்த்தி மயில்வாகனம் ரெண்டு பேரும் நவீன் இருக்க இடத்துக்கு வந்துட்டாங்க. நவீனை வந்துட்டு அங்கேருந்து காப்பாற்றி வெளியில் எடுத்துட்டாங்க. நவீன் வந்துட்டு உயிரோட தான் இருக்காரு. ஆனாலும் நவீனால் வந்துட்டு பழைய மாதிரி இருக்க முடியலை. கொஞ்சம் அவருக்கு மூச்சு திணறல் மாதிரி பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. சரி உடனே நவீனை வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ உடனே நம்ம மயில் என்ன செய்கிறாருன்னா நேராக நம்ம ரேவதிக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ண உடனே ரேவதி நீ எங்கே இருக்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்க, நாங்கள்லாம் இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கோம் மாமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நாங்கள் வந்துட்டு நவீனை பார்த்துட்டோம், நவீனை கண்டுபிடிச்சிட்டோம், நவீன் வந்துட்டு உயிரோடு தான் இருக்காரு, அங்கே இருக்க எல்லாருக்கிட்டையும் நீ சொல்லிடுமா, நாங்கள் இப்போ நவீனை கூட்டிகிட்டு நேராக ஹாஸ்பிட்டலில் தான் வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாமா, நான் இப்போவே போயிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா நம்ம நவீனை கூட்டிகிட்டு நம்ம கார்த்திக்கும் மயில் வாகனமும் நேராக ஹாஸ்பிட்டலில் வராங்க. ஹாஸ்பிட்டலில் வரும்பொழுது ஹாஸ்பிட்டலில் நம்ம துர்கா வந்துட்டு உடம்புக்கு சரியில்லாமல் இருக்காங்க. அப்போ உடனே கார்த்தி சொல்கிறாங்க, டே நவீன் நீ முதல்ல போயிட்டு துர்காவை பாருடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நவீன் சொல்கிறாரு, ஆ சரிடா அப்படின்னு சொல்லிட்டு நேராக துர்கா இருக்க அந்த வார்டுக்குள்ளே போகிறாங்க. அப்போ துர்கா வந்துட்டு மயக்கத்தில் இருக்காங்க. அப்போ உடனே போயிட்டு துர்கா துர்கா நான் நவீன் வந்திருக்கேன் துர்கா, கொஞ்சம் என்னை பாரு துர்கா, உனக்கு என்ன துர்கா ஆச்சு, ஏன் இந்த மாதிரியெல்லாம் முடிவெடுத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே நம்ம துர்கா வந்துட்டு கொஞ்சம் கண்முழிச்சு பார்க்குறாங்க. கண்முழிச்சு பார்த்துட்டு நவீன் நீ வந்துட்டியா நவீன், உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, நீ நல்லா இருக்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ ஏன் அவசரப்பட்டு இந்த மாதிரி முட்டாள்தனமாக முடிவெடுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நீ இல்லாத ஒரு உலகத்தில் என்னால் மட்டும் எப்படி வாழ முடியும், நீ இல்லாத ஒரு நிமிஷத்தை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலை, அதனால தான் எனக்கு வந்துட்டு இந்த வாழ்க்கையே வேணான்னு தோணுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் நினைக்கக்கூடாது, சரி துர்கா உனக்கு ஒன்றும் ஆகாது, உன்னை நான் காப்பாற்றிடுவேன், சீக்கிரமாகவே வந்துட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ நான் நல்லா இருக்கேன்னு சொல்கிறாங்க. ஆமாம் நீ எங்கே இருந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நவீன் கிட்ட. ஆல்ரெடி கார்த்திக் சொல்லியிருப்பாரு துர்கா கிட்ட வந்துட்டு நீ இந்த மாதிரி இருந்த விஷயத்த சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம நவீன் வந்துட்டு அந்த இடத்துல மறைக்கிறார் மறைக்கிறாரு என்னைய ரவுடிங்க வந்துட்டு ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருந்தாங்க, இப்போ வந்துட்டு கார்த்திக்கும் மயிலும் தான் வந்துட்டு என்னை காப்பாத்துனாங்க அப்படிங்கிற விஷயத்த மட்டும் அந்த இடத்துல வந்துட்டு துர்கா கிட்ட சொல்றாங்க. சொன்ன உடனே நேராக கார்த்திக் வராரு. கார்த்திக் வந்த உடனே துர்கா கிட்ட சொல்றாரு, துர்கா நவீன் வந்துட்டு கொஞ்சம் டயர்டா இருப்பான், அவன் ரெஸ்ட் எடுக்கட்டும், நீயும் ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. ஆ சரிங்க மாமா அப்படின்னு சொல்றாங்க.
உடனே நவீனை வந்துட்டு வேற ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்துட்டு டாக்டர் கிட்ட சொல்லிட்டு பார்க்க சொல்கிறாங்க. உடனே அவங்க வந்துட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நவீனும் வந்துட்டு கிட்டத்தட்ட உடம்பு சரியில்லாமல் தான் இருக்காரு. அதே சமயத்தில் என்ன செய்கிறாங்கன்னா டாக்டர் வந்துட்டு செக் பண்ணி பார்க்குற வரைக்கும் வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜராஜன் அப்புறம் வீட்டில் இருந்த மற்ற எல்லாருமே வந்துட்டு நவீனை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நவீன் மாப்பிள்ளை நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு ஒருத்தரும் கேட்குறாங்க. எல்லாரும் வந்துட்டு நவீனையும் போய் பார்க்குறாங்க, துர்காவையும் பார்க்குறாங்க. துர்கா கிட்ட சொல்கிறாங்க, துர்கா உனக்கு ஒன்றும் இல்லை இல்லை துர்கா, உன் புருஷனுக்கும் ஒன்றும் ஆகலை, நல்லபடியாக நவீன் மீண்டு வந்துட்டாரு, நீ எதையும் நினச்சி கவலைப்படாத துர்கா, பயப்படவும் அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம துர்கா வந்துட்டு அந்த இடத்துல என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம வீட்டுக்காரர் வந்துட்டாரு, இனிமேல் நமக்கு வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் உயிரோடு கிடச்சிட்டாரு, இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் சாமுண்டீஸ்வரியை தான் காமிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்துட்டு ஸ்டேஷனில் இருக்காங்க. அப்போது சாமுண்டீஸ்வரியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம கார்த்திக் வந்துட்டு முடிவெடுக்கிறாரு. கார்த்திக் மயில் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம உடனே என்ன செய்யலாம்னா நவீனை வந்துட்டு கூட்டிக்கிட்டு நேராக அந்த இடத்துக்கு போனாதான் அத்தையை வந்துட்டு நம்ம வெளியில கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஆமாம், கண்டிப்பாக அத்தையை வந்துட்டு நம்ம வெளியில கொண்டு வந்தே ஆகணும், அதுக்காக நம்ம நவீன் இல்லாமல் அங்கே போக முடியாது, நவீன் கூட தான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ம் சரி, அப்போ நம்ம நவீன் கூட அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக நவீனை கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே இருக்கிற அதிகாரிங்கெல்லாம் வந்துட்டு நம்ம கார்த்திகை பார்க்குறாங்க. பார்த்த உடனே நவீனையும் பார்த்த உடனே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போது நம்ம சாமுண்டீஸ்வரி கார்த்தி வரதை பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க. நவீனையும் கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்த உடனே, சார் நவீனை வந்துட்டு எங்கள் அத்தை தான் வந்துட்டு ஏதோ பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேலே புகார் கொடுத்துருக்காங்கல்ல, அதை வந்துட்டு முதல்ல கேன்சல் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சொல்கிறாங்க, இதை அந்த பொண்ணு வந்து வாபஸ் வாங்கினாதான் நாங்கள் விட முடியும்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு நினச்சிட்டு இருந்த அந்த நவீன் உயிரோட தான் இருக்கான், அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இவனை வந்துட்டு வேற மாதிரி வந்துட்டு ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க, அதுக்கு காரணம் வந்துட்டு எங்கள் அத்தை கிடையாது, அந்த சிவனாண்டியும் முத்துவேலும் தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் மயிலும் எல்லா விஷயத்தையுமே போட்டு போட்டு வச்சிடுறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, நீங்கள் என்ன கார்த்திக் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, ஆமாம் சார், உண்மை எதுன்னு தெரியாமல் நீங்கள் தான் தேவையில்லாமல் எங்கள் அத்தையை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, முதல்ல எங்கள் அத்தையை வந்துட்டு ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம கார்த்திக் எல்லா ஏற்பாடுகளையும் கரெக்டாக பண்ணியிருக்கிறதுனால சாமுண்டீஸ்வரியை வந்துட்டு அங்கேருந்து வெளியில் விட்டுடுறாங்க. சாமுண்டீஸ்வரி கார்த்திகை பார்த்துட்டு, மாப்பிள்ளை ரொம்ப ரொம்ப நன்றி மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னத்த நீங்கள் பெரிய வார்த்தையெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, என்கிட்ட போயிட்டு எதுக்காக நீங்கள் நன்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாப்பிள்ளை, இன்னைக்கு மட்டும் நீங்கள் இல்லைன்னா இந்நேரத்துக்கு நான் இப்போ வெளியில் வந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அத்தை, அந்த சிவனாடியும் முத்துவேலு தான் அத்தை உங்களை மாட்டி விடுறதுக்காக நவீனை வந்துட்டு ஒரு இடத்துல மறைச்சு உயிரோட வந்துட்டு மண் தோண்டி புதைச்சி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை சொல்கிறீங்க, அந்த பாவிங்க அந்த மாதிரியா பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆமா அத்தை, அந்த மாதிரி தான் பண்ணாங்க, நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நவீன் வந்துட்டு ஒரு செல்ஃபோன் மூலியமாக எங்களுக்கு தகவல் கொடுத்தான், அதை வச்சு தான் அந்த இடத்த வந்துட்டு நாங்கள் கண்டுபிடிச்சி எங்களால் அங்கே போக முடிஞ்சது. நவீன் வந்துட்டு அந்த அந்த விஷயத்த மட்டும் சொல்லாமல் இருந்திருந்தா எங்களால் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ உடனே இந்த மாதிரி துர்கா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு தவறான முடிவெடுத்து ஹாஸ்பிட்டலில் இருக்க விஷயத்தையும் வந்துட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க, ஏன் அவள் இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக முடிவெடுத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நவீனை காணுங்கிற ஒரு ஆதங்கத்தில் இந்த மாதிரி முடிவெடுத்துட்டு துர்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி என்ன செய்கிறாங்கன்னா நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கே இருக்கிறவங்களையெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்த உடனே சாமுண்டீஸ்வரிக்கு என்னதான் கோவம் இருந்தாலும் தன்னோட மகளை போயிட்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஆனால் துர்கா கிட்ட எந்த வார்த்தையுமே பேசவே இல்லை. பேசாமல் அங்கேருந்து போகிறாங்க. அதே சமயத்தில் நம்ம கார்த்திக் வந்துட்டு அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, சார் நீங்கள் வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம கார்த்திக் வந்துட்டு நவீன் மூலியமாக அந்த கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்குறாங்க. அதை வச்சு என்ன செய்கிறாங்கன்னா நேராக அந்த சிவனாண்டியையும் முத்துவேலையும் போயிட்டு கைது பண்ணுறாங்க. ரெண்டு பேரையும் கைது பண்ணி சாமுண்டீஸ்வரி இருந்த அந்த இடத்துக்கே வந்துட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. இதை பார்த்ததும் நம்ம கார்த்திக் வந்துட்டு அந்த இடத்துல இருந்து அவங்க அத்தையை மாசா கூட்டிகிட்டு வராங்க. அதே சமயத்தில் நம்ம சந்திரகலாவுக்கு வந்துட்டு இந்த விஷயங்கள்லாம் தெரிய வருது. தெரிய வரும் பொழுது சந்திரகலா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இது, இவன் எப்படி கண்டுபிடிச்சான், இவன் என்ன நம்ம என்ன செஞ்சாலும் கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறானே, முதல்ல இவனை ஏதாவது ஒன்று பண்ணணும், அப்போ தான் நம்ம அந்த குடும்பத்தை நெருங்க முடியும், இவனை உயிரோட விட்டு வச்சோன்னா நம்ம அந்த குடும்பத்தை நெருங்க முடியாது, முதல் இந்த டிரைவர் பையில வந்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க சந்திரகலா. சந்திரகலா வந்துட்டு எது செஞ்சாலுமே அந்த இடத்துல எதுவுமே நடக்க போகிறதில்ல. ஏன்னா நம்ம கார்த்திக் இருக்க வரைக்கும் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் கண்டிப்பாக காப்பாற்றிடுவார். ஸோ அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோக்களில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.